இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நிலை பெற்று வாழ ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. வருடத்தின் இறுதி நாள், நன்றியின் நாள். 2024ஆம் ஆண்டு தை மாதம் 1ஆம் திகதி தொடக்கம் இற்றை வரைக்கும், மார்கழி மாதம் 31ஆம் திகதி வரைக்கும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் கண்ணின் கருமணி போல் பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கின்றார். கஷ்டங்கள் வந்தாலும், துன்பங்கள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், இழப்புக்கள் வந்தாலும், பிரிவுகள் வந்தாலும், பிளவுகள் வந்தாலும், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் கூட ஆண்டவர் ஏதோ ஒரு வகையிலே என்னையும் உங்களையும் வழிநடத்தி வந்திருக்கின்றார். அன்பின் பாதையிலே வழிநடத்தி வந்திருக்கின்றார், அமைதியின் பாதையிலே வழிநடத்தி வந்திருக்கின்றார், மகிழ்ச்சியின் பாதையிலே வழிநடத்தி வந்திருக்கின்றார், ஒற்றுமையின் பாதையிலே வழிநடத்தி வந்திருக்கின்றார். எங்களுக்கு தன்னுடைய இறை பராமரிப்பை தந்து எங்களை இன்னல்களில் இருந்தும் இடையூறுகளிலிருந்தும் பேராபத்துக்களிலும் இருந்தும் எங்களை பாதுகாத்திருக்கின்றார். அதற்காக நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். வாயினால் நன்றி சொன்னால் போதாது, எங்களுடைய உள்ளத்தால் நன்றி சொன்னால் போதாது, எங்களுடைய வாழ்க்கையால் நன்றி சொன்னால் போதாது. ஆனால் ஆண்டவரை எப்பொழுதுமே மனதில் இருத்தி அவரை பற்றி நினைத்து அவருக்கு நாங்கள் நன்றி உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், மாற வேண்டும். வருடத்தின் இறுதி நாள். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். குடும்பங்களாக ஒன்றிணைந்து, சமூகத்தவர்களாக ஒன்றிணைந்து, பங்கு மக்களாக ஒன்றிணைந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். குடும்பத்திலே ஆண்டவர் மையமாக இருந்திருக்கின்றார், சமூகத்திலே ஆண்டவர் மையமாக இருந்திருக்கிறார், பங்கிலே மையமாக இருந்திருக்கின்றார். ஆண்டவர் இயேசு மையமாக இருந்து, அன்பாக இருந்து, அமைதியாக இருந்து, மகிழ்ச்சியாக இருந்து, ஒற்றுமையாக இருந்து எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றார். இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே நாங்கள் எல்லோரும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லுகின்ற நேரம், நன்றி சொல்லுகின்ற நாள். ஏனென்றால் நாங்கள் நாளைய தினத்திலே நாங்கள் புதிய ஆண்டுக்குள் காலடி பதிக்கப் போகின்றோம். 2025ஆம் ஆண்டிற்குள் காலடி பதிக்கப் போகின்றோம். 2024ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் விடைபெறப் போகின்றோம். ஆகவேதான் ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். பழைய ஆண்டை நிறைவு செய்கின்றோம், புதிய ஆண்டை ஆண்டவர் எங்களுக்கு தரப்போகின்றார். நன்றி சொல்லுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை வழிநடத்தி செல்ல, அவரோடு நாங்கள் ஒன்றிணைந்து வாழ சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றார். தந்தையாகிய இறைவா, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். இறைமகனாகிய கிறிஸ்துவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். துணையாளராகிய தூய ஆவியானவரே, உம்முடைய வல்லமையினாலும் உம்முடைய ஆவியினாலும் எங்களை நிரப்பி இருக்கின்றீர், எங்களை வழிநடத்தி இருக்கின்றீர். அதற்காக உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம். தேவதூதர்களே, எங்கெங்கெல்லாம் நாங்கள் செல்கின்றோமோ அங்கெங்கெல்லாம் உங்களுடைய தயவையும் உங்களுடைய பாதுகாப்பையும் அரவணைப்பையும் தந்து எங்களை ஆண்டவருடைய சன்னிதானத்திலே சேர்த்திருக்கின்றீர். உங்களுடைய விண்ணப்பங்களை ஆண்டவரிடம் எடுத்து சென்றிருக்கின்றீர். அதற்காக உங்களை நாங்கள் மகிமைப்படுத்தி பெருமைப்படுத்துகின்றோம். அன்னை மரியே, எமக்காகவும் திருமகனாம் இயேசுவிடம் பரிந்து பேசி பல வரங்களை பொழிந்து இறைமகனிடம் எங்களை அழைத்து சென்றிருக்கின்றீர். அதற்காக தேவதாயே உமக்கு நன்றி கூறுகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை நாங்கள் வாழ்த்தி ஸ்துதிக்கின்றோம். சகல புனிதை புனிதர்களே, உங்களை நாங்கள் நினைக்கின்றோம். நீங்கள் செய்து வருகிற சகல அரும் செயல்களுக்காகவும் இறைவனிடம் பரிந்து பேசுவதற்காகவும் உங்களுக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உங்களை நாங்கள் போற்றி புகழுகின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாங்கள் நன்றி சொல்லி இந்த ஆண்டின் இறுதி நாளை நாங்கள் நிறைவு செய்து புதியதொரு ஆண்டுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.